தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு பிப்ரவரியில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என ஆர்டிஐ தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் மதன். மதன், சொல்லுங்கள், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையானது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு பிப்ரவரியில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக கனகதாரா, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரியில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என ஆர்டிஐ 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 மூலம் தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை தான் பார்த்துக் கொண்டிருக்கும் கனகதாரா. மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்க மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமான பணிகள் நிறைவுற்று வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் எனவும், முதற்கட்டமாக ரூபாய் நூத்தி ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு புள்ளி முப்பத்தைந்து கோடிக்கு முதற்கட்ட கட்டுமான பணிகள் துவக்கும் துவக்கும் எனவும் ஆர்டிஐ மூலம் தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை மட்டுமின்றி தென் மாவட்ட மக்களின் கனவாகவும் எதிர்பார்ப்பாகவும் உள்ள மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிர்வாக அலுவலகம் துவங்கப்பட்டு கட்டுமான பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் மதுரை எய்ம்ஸ் எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் குறித்து தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்துக்கு சார்ந்த சமூக ஆர்வலர் பாண்டியராஜன் ஆர்டிஐ மூலம் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு மதுரை எய்ம்ஸ் எய்ம்ஸின் மத்திய பொது தகவல் பொது தகவல் அலுவலர் அளித்த பதிலில், மதுரை எய்ம்ஸின் கட்டுமான ஒப்பந்தத்தின்படி தற்போது பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது எனவும், மருத்துவ கல்விசார் கட்டிடம், நர்சிங் கல்லூரி, மாணவ மாணவிகள் தங்கும் விடுதிகள், உணவுக்கூடம், வெளிநோயாளிகள் பிரிவு, சேவை பிரிவு கட்டிடங்கள் ஆகியவற்றின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது எனவும், சென்னையை சார்ந்த லார்சன் அண்ட் டூப்ரோ கட்டுமான நிறுவனத்துடன் ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு பதினெட்டு புள்ளி முப்பத்தி ஐந்து கோடிக்கு ஜிஎஸ்டி வரி சேர்க்காமல் கட்டுமான ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது எனவும், இருபத்தி இரண்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கட்டுமானம் தொடங்குவதற்கு கடிதம் வழங்கப்பட்டு முப்பத்தி மூணு மாதங்கள் முடிப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது எனவும், மதுரை எய்ம்ஸ் எய்ம்ஸ் திட்ட மதிப்பீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு புள்ளி ஐம்பத்தோரு கோடிகளாக நிர்ணயம் செய்யப்பட்டு முப்பத்தி மூணு மாதங்களில் மொத்த பணிகளை முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது எனவும், சுமார் இரண்டு இரண்டு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பதினெட்டு இரண்டு ஏக்கர் பதினெட்டு சம சமவெளி பரப்பளவில் மருத்துவமனை கட்டிடங்கள், மருத்துவக் கல்லூரி கட்டிடங்கள், விடுதி கட்டிடங்கள், ஆசிரியர் குடியிருப்புகள், உணவகங்கள், விளையாட்டு கூடங்கள் கட்டப்பட்டு கட்டப்பட்டு இருக்கின்றன. தற்கால கட்டிடங்களாக திட்ட அலுவலகம், சேமிப்பு கிடங்கள், காங்கிரீட் தயாரிப்பு ஆலை, மெடிக்கல் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தமான கட்டிடங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது எனவும் இந்த ஆர்டிஐயில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனகதாரா.
கட்டுமான பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வரும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையானது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு பிப்ரவரியில் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என ஆர்டிஐ தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மதன்குமார்.